Pushpa two படத்தின் பிரீமியர் ஷோ கடந்த நான்காம் தேதி Hyderabad தின் சந்தியா திரையரங்கில் நடந்த நிலையில் அங்கு அல்லுஅர்ஜுன் ராஷ்மிகாவை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் கூடினர். கூட்ட நெரிசலில் ரேவதி என்ற ரசிகை உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் அல்லுஅர்ஜுன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் சில தினங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்துள்ளார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து தெலுங்கானா முதல்வர் சட்டப்பேரவையில் காட்டம் தெரிவித்துள்ளார். அல்லுஅர்ஜுன் சிறைக்கு சென்று வந்த நிலையில் அவருக்கு சக நடிகர்கள் மிகப்பெரிய அளவில் ஆதரவு தெரிவித்து வருவதாகவும் ஒன்றின் பின் ஒருவராக அவரது வீட்டில் சென்று பார்த்து வருவதாகவும் அவர் கூறியிருந்தார். நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த அல்லுஅர்ஜுன் இந்த விவகாரத்தில் தன்னை சிலர் குற்றம் சாட்டி வருவதாக வருத்தம் தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது என்றும் கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த ரேவதி குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வலியுறுத்தி உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர்கள் அல்லுஅர்ஜுன் வீட்டின் மீது ஏறி கல்லெறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் சுற்றுச்சுவர் மீது ஏறி அங்கிருந்த பூந்தொட்டிகளையும் அவர்கள் உடைத்ததாக தெரிகிறது. இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர்.